பிரியாணிக்காக குவிந்த கூட்டம் பின்பு நடந்ததுதான் விஷயமே கரூர் திருச்சி பழைய நெடுஞ்சாலையில் குளித்தலையிலிருந்து சுங்க கேட் செல்லக்கூடிய குறுகிய சாலையில் அருகே ஆர் ரஹ்மான் திண்டுக்கல் பிரியாணி என்ற பெயரில் கடை திறக்கப்பட்டுள்ளது இந்த கடையில் மூன்று நாட்கள் உணவு திருவிழா என்று வால் போஸ்டர்கள் குளித்தலை நகரம் முழுவதும் ஒட்டப்பட்டது அதில் நேற்று ஒரு நாள் மட்டும் ஒரு பைசா இரண்டு பைசா ஐந்து பைசா பத்து பைசாக்களில் ஏதேனும் ஒரு காயின் கொடுத்து ஒரு சிக்கன் பிரியாணி அள்ளுங்கள் என்ற வால் போஸ்டர்கள் ஒட்டப்பட்ட அறிவிப்பை தொடர்ந்து குளித்தலை முக்கிய சாலையில் உள்ள பிரியாணி கடை முன்பு பொதுமக்கள் திரண்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது மேலும் இந்த கடையில் பழைய செல்லாத நாணயங்களை பலரும் கொண்டு வந்து கடை முன் திரண்டதால் தள்ளு முள்ளு ஏற்பட்டது தகவல் அறிந்து வந்த குளித்தலை போலீசார் கடை உரிமையாளரை வெளியே அழைத்து சென்று கடையின் ஷட்டரை இழுத்து மூடினர் பிறகு அங்கே கூடியிருந்த அனைவரையும் பிரியாணி இல்லை என கூறி கலைந்து செல்ல அறிவுறுத்தினர் மேலும் பிரியாணி கிடைக்கும் என நம்பி சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பலரும் பழைய நாணயங்களை கொண்டு காலை ஒன்பது மணி முதல் காத்திருந்ததாகவும் கடை விளம்பரம் செய்து முறையாக செயல்படுத்தாமல் கூட்டத்தை கூட்டிய கடை உரிமையாளர் மீது பிரியாணி பிரியர்கள் புகார் தெரிவித்து ஏமாற்றத்துடன் சென்றனர் குளித்தலை காவல் ஆய்வாளர் இளங்கோ கடை உரிமையாளரை அழைத்து இதுபோன்ற விளம்பரம் செய்து பொதுமக்களை கூட்டி எந்த ஒரு பாதிப்பையும் எச்சரித்து அனுப்பி வைத்தனர் பழைய ஒரு சிக்கன் பிரியாணி தொடர்ந்து குளித்தலை முக்கிய சாலையில் கூட்டம் கூடியதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது है।

اور دوڑنے آري گهكلہ دوٽا کٽيٽ پي اڄ کينو پي جي آيو آهي گهكلہ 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 آيو آهي گه சொல்ல சொல்லு பிரியாணின்னு சொன்னாங்க வெயில ஒன்பது மணி நேரத்துக்கு நின்று கார்டு வர

எவ்வளவு நேரம் வர்க்கீங்க டோக்கன் பத்ததா குடுறாங்க பிரியட் குடுறாங்க நானா 10 காசு வாங்கிட்டாங்க இதுங்க இது 10 20 காமி காசு அப்படியே காமிங்க அப்படியே

இப்ப என்ன சொல்றேன் இல்லைங்க சொல்லி தட்டும் போட்டுட்டாங்க பிரியாணி